இப்போ நான் கேட்குறேன், இந்த வேப்ப மரம் இந்த பூமியில் நிறுத்தப்பட்டிருக்கு. நிறுத்தப்பட்டிருக்குன்னா சொல்லக்கூடாது, முளைச்சி நிற்கிதுன்னு சொல்லக்கூடாது. முளைச்சதை தான் வெட்டுறேன் மனிதன் சர்வ சாதாரணமாக, தெரியுதா இல்லையா? ஆனால் வேப்ப மரம் நிலையாக நம்ம பயன்படுத்துவதற்கு ஆட்டுக்குட்டிக்கு வெட்டி போடுறோம், ஏதாவது துயரம் வந்தால் வேப்பங்களையை பிடிங்கிட்டு போகிறோம், இந்த கொரோனா வந்தால் வேப்பங்களையும் மஞ்சளும் தேவைப்பட்டுச்சு. இப்போ வேப்ப மரம் நிலையாக நின்றதுக்கு யார் காரணம் சொல்லுங்க பார்ப்போம். யார் காரணம்? ஏன்னா அமெரிக்காக்காரன் காப்புரிமை பெற்று விட்டான். அமெரிக்காக்காரன் எங்களுக்கு தான் சொந்த வேப்ப மரம், யாரும் கை வைக்கக்கூடாதுன்னு காப்புரிமை வாங்கிட்டான். அதை போராடி கொண்டு வந்து நிறுத்தியவர் யார் தெரியுமா? 13 மாதங்கள் லண்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து 13 பேர் சேர்ந்த ஒரு குழுவாக இருந்து, ஒருத்தர் வேப்ப இலை, ஒருத்தர் வேப்ப ஈக்கி, ஒருத்தர் வேப்பம் பழம், ஒருத்தர் வேப்பங்காய், ஒருத்தர் வேப்ப குச்சி, ஒருத்தர் வேப்பம் பட்டை, அத்தனையும் கையில் வச்சு வெள்ளைக்காரங்கள்ட்ட எடுத்து சொல்லி எங்களுக்கு உடையது, இதில் என்னென்னது இருக்கு அப்படின்னு கொண்டு வந்த அந்த ஆள் யார் தெரியுமா? அவர்தான் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் என்ற வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார். அவர் தானே பெரியாரு. இது போல பெரியார் எத்தனை பேர் நமக்கு நினைச்சு பார்க்கணுமா இல்லையா?